அத்தியாயம் இருநூற்று முப்பது தடை செய்யப்பட்ட மந்திரம். நிலவு பேய் கடவுளின் வருகை பாகம் மூன்று. பேய் டிராகன் இனத்தின் இனப்பெருக்க வேகம் மிகவும் மெதுவாக இருந்தது. நூறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே அவர்களால் குட்டி போட முடியும், அதுவும் ஒரே ஒரு வாரிசு மட்டுமே. ஒருவேளை அவர்களின் பேய் இனத்தின் தன்மை காரணமாக இருக்கலாம், ஆனால் இந்த கருப்பு டிராகன்களின் பிறப்பு முறை மற்ற டிராகன்களை விட முற்றிலும் வேறுபட்டது. அவை முட்டைகளாக பிறப்பதில்லை, மாறாக கருவாகவே பிறக்கின்றன. இதுவே பேய் டிராகன்கள் பிறக்கும்போதே இவ்வளவு வலிமையாக இருப்பதற்கு முதல் காரணம். ஒவ்வொரு முறையும் ஒரே ஒரு பேய் டிராகன் மட்டுமே பிறக்கும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே இரட்டை குட்டிகள் பிறக்கும். இந்த கருப்பு டிராகன்களின் வலிமையை அவற்றின் அளவை பார்த்து எளிதாக அறிந்து கொள்ளலாம். இருபது மீட்டருக்கு குறைவான நீளம் கொண்டவை இளமை பருவத்தில் இருக்கின்றன. இருபது மீட்டர் முதல் ஐம்பது மீட்டர் வரை நீளம் கொண்டவை வயது வந்தவை, இது எட்டாவது நிலைக்கு ஒப்பாகும். ஐம்பது மீட்டருக்கு மேல் நீளம் கொண்டவை பேய் கடவுள் மன்னர் ஃபெங்சியுவின் நேரடி படைவீரர்கள். அவர்களில் ஃபெங்சியுவுக்கு எண்பது மீட்டருக்கு மேல் நீளம் கொண்ட இருபது பேய் டிராகன் மன்னர்கள் கீழ் இருந்தனர். அவர்களின் ஆன்மீக ஆற்றல் முப்பது பூஜ்ஜியம் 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 ஐ தாண்டியதாக கூறப்படுகிறது. இதிலிருந்து பேய் டிராகன்களின் வலிமையை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். பேய் கடவுள் மன்னரை எதிர்க்கும் அளவுக்கு பேய் கடவுள் கொலையாளிகளின் ஆயுதங்கள் வலிமையாக இல்லையென்றால் அவர்கள் அவருக்கு அச்சுறுத்தலாகவே இருக்க முடியாது. இந்த நேரத்தில் ஐம்பது மீட்டருக்கு மேல் நீளமுள்ள ஒரு மாபெரும் உருவம் சற்று முன் டிராகன் கர்ஜனையை எழுப்பியது. அதிலிருந்து மங்கலான ஊதா நிற ஒளி பிரகாசித்தது. அதில் எந்த ஆதிக்கமும் இல்லை. ஆனால் இந்த மாபெரும் உருவம் வண்டியின் மேற்பகுதிக்கு மேலே வந்து தன் இறக்கைகளை விரித்தவுடன் பேய்ப்படையின் அணிவகுப்பு முற்றிலும் உடைந்து போனது. இது தெளிவாகவே பேய் கடவுள் மன்னரின் நேரடி வீரரான ஒரு கருப்பு டிராகன். இதை உணர்ந்தவுடன் நரேக்ஸ் மாகாணத்தின் பேய் படை உடனடியாக பயத்தில் சிதறி எல்லா திசைகளிலும் ஓடியது. இந்த பேய்களின் மனதில் மிகவும் வலிமையான மனித வீரர்கள் கூட இவ்வளவு பயங்கரமாக இருக்க முடியாது. தங்கள் இனத்தின் உணவுச் சங்கிலியின் உச்சத்தில் இருக்கும் இந்த உயிரினத்துடன் மோதுவது அவர்களை முழு பயத்தில் ஆழ்த்தியது. இந்த பயத்தை அவர்களால் அடக்கவே முடியவில்லை. அது அவர்களின் மனதின் ஆழத்திலிருந்து வந்தது. இதனால் Lin Xiao, Yu Ye, Long Hao Chen, Chen Ying'er தவிர மற்ற அனைவரும் வெறித்து பார்த்தனர். இப்படியே இந்த ஊடுருவ முடியாத இயற்கை கோட்டை மறைந்து போனது. வேகமாகச் செல்! லாங் ஹோசென் உரத்த குரலில் கத்தினான். கீழே ஹாவ்யூ திடீரென வேகமெடுத்து லீ சின்னின் ரோஸ் யூனிகார்னுடன் முன்னணியில் சென்றது. லின் சியாவோ தன்னையறியாமல் முழு வலிமையுடன் உறுதியான குதிரைகளை ஓட்டினாள். அவர்கள் விரைவாக லாங் ஹோசெனின் தலைமையை பின்பற்றி மிதக்கும் வண்டியை இழுத்தனர். வானில் தோன்றிய இந்த மாபெரும் கருப்பு டிராகன் உண்மையிலேயே ஆதிக்கம் செலுத்தியது. அது தோன்றியவுடன் பேய்ப்படை முற்றிலும் தோல்வியடைந்து எந்த பேய்க்கும் தாக்குதல் நடத்த தைரியம் இல்லை.
யூ ஏ லிங் சியாவிடம் மெதுவாக கிசுகிசுத்தாள், உன் காவலர். லிங் சியாவோ உதவியற்ற புன்னகையுடன் தலையை ஆட்டினாள். நான் இந்த நடவடிக்கைக்கு ரகசியமாக வந்தேன், எனக்கு எப்படி காவலர் இருக்க முடியும்? அது அது ஒரு போலியாக தெரிகிறது, அதில் என் இனத்தின் ஆன்மீக வாசனை இல்லை. போலியா? யூஏ வெறித்து பார்த்தாள். ஆனால் அவளது புத்திசாலித்தனத்தால் லாங் ஹோசென் சென் யிங்கரிடம் கத்தியதை உடனடியாக இணைத்து பார்த்தாள். மூன்று தலைகள் கொண்ட மிருகத்தின் முதுகில் அமர்ந்திருக்கும் இந்த இளம் நைட்டை பார்த்து அவள் முற்றிலும் குழம்பினாள். இவன் யார்? இவன் உண்மையிலேயே இவனது தோற்றத்திற்கு ஒப்ப இளமையானவனா? பைத்தியமாக வேகமாக ஓடி பத்து நிமிடங்களில் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை கடந்தனர். பேய் படை இப்போது பின்னால் வெகு தூரம் விடப்பட்டிருந்தது. இப்போது அந்த படை அவர்களை துரத்த வந்தாலும் பிடிக்க முடியாது. வானில் அச்சுறுத்தும் மற்றும் ஒப்பற்ற கருப்பு டிராகன் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் மறைந்து போனது. அதே நேரத்தில் சென் யிங்கரின் கண்களில் ஒரு வெள்ளி ஒளி மின்னியது. புராண கண்ணாடி உருவப்பன்றி சென் யிங்கரின் மடியில் சோம்பேறித்தனமாகத் தோன்றியது, முற்றிலும் களைப்பாக இருந்தது. அது தன் இரு கண்களையும் மூடி உரத்த குரட்டையுடன் உறங்கத் தொடங்கியது. அதன் மென்மையான தோலில் மங்கலான வெள்ளி ஒளி சிதறியது, அதன் ஆன்மீக வாசனையில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. புராண கண்ணாடி உருவப்பன்றியின் முன்னேற்ற முறை மற்ற மந்திர மிருகங்களை விட முற்றிலும் வேறுபட்டது. அதன் மந்திர படிகம் தானாகவே பரிணமிக்க முடியாது, அது உடலில் ஆற்றலை சேமிக்க மட்டுமே முடியும். எதிரிகளுக்கு பயத்தை ஏற்படுத்தி புராண உருவாக்குதல் மூலமாகவே இந்த ஆற்றலின் தன்மையில் முன்னேற்றம் அடைய முடியும். இந்த பரிணாம செயல்முறை மிகவும் சிக்கலானது, ஆனால் இப்போது அது அனுபவித்தது அதன் பரிணாமத்திற்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தது. முழுமையான பரிணாமத்திற்கு எவ்வளவு காலம் பிடிக்கும் என்பது சொல்ல முடியாது. சென் யிங்கரும் தெளிவாக களைப்பாக இருந்தாள், நேரடியாக வண்டியின் தரையில் குறுக்கு கால்களை வைத்து அமர்ந்தாள். இந்த தீங்கற்ற பன்றி இவ்வளவு பயங்கரமான டிராகனாக மாறியதை நேரில் பார்த்த பிறகு அனைவரும் அவளை வேறு கண்ணோட்டத்தில் பார்க்கத் தொடங்கினர். முதலில் நான்காவது பேய் வேட்டை படையினர் பயனற்றவளாக கருதிய இந்த பெண் சம்மனர் இவ்வளவு வலிமையாக மாறியிருந்தாள். இந்த எளிய உண்மை அவர்களின் கடைசி மேன்மையான உணர்வையும் மறையச் செய்தது. புராண கண்ணாடி உருவப்பன்றி முன்பு சந்தித்த எந்த மந்திர மிருகத்தையும் பின்பற்ற முடியும், ஆனால் இதற்கு அதன் ஆன்மீக ஆற்றலை செலவழிக்க வேண்டும். இப்போது அது பின்பற்றல் திறனை பயன்படுத்தியது, கண்ணாடி நகல் இல்லை. ஆனால் இந்த சூழலில் அதற்கு ஒரு பெரிய பலவீனம் இருந்தது, அதன் உடலில் கருப்பு டிராகனின் ஆன்மீக வாசனை இல்லவே இல்லை. இது பின்பற்றிய கருப்பு டிராகன் பேய் கடவுள் மன்னருடன் எக்ஸார்சிஸ்ட் நகரத்தின் வாசலில் தோன்றியது.
ஆனால் நரேக்ஸ் மாகாணத்தின் பேய் படை ஏற்கனவே முந்தைய தடை செய்யப்பட்ட மந்திரத்தால் பயந்து போயிருந்தது. இதை அனுபவித்த பிறகு தங்கள் உணவுச் சங்கிலியின் உச்சத்தில் இருக்கும் இந்த உயிரினத்தை சந்தித்தவுடன் அவர்களின் பாதுகாப்பு அணி எப்படி உடையாமல் இருக்க முடியும்? அவர்கள் எப்படி இன்னும் அமைதியாக இருக்க முடியும்? இந்த கருப்பு டிராகனின் ஆன்மீக வாசனையை கவனிக்க முடியும்? அவர்களிடம் உண்மையான கருப்பு டிராகனின் ஆன்மீக வாசனையை கண்டறியக்கூடியவர் எவரும் இல்லை. இருப்பினும் இது வெறும் கருப்பு டிராகனின் வெளிப்புற தோற்றத்தை பின்பற்றியது என்றாலும் இதற்கு மிகப்பெரிய ஆன்மீக ஆற்றல் செலவு தேவைப்பட்டது. புராண கண்ணாடி உருவப்பன்றியின் ஆற்றலை நிரப்ப ஐந்தாவது நிலை மந்திர படிகம் ஒன்று செலவிடப்பட்டது. இல்லையெனில் இவ்வளவு பிரம்மாண்டமான மாயத்தோற்றத்தை உருவாக்க முடியாது. அது ஒன்பதாவது நிலையில் உள்ள கருப்பு டிராகனின் ஆதிக்க தோற்றம். சிலர் சென் யிங்கரின் ஒப்பந்த மிருகத்தை உயர்வாக பார்த்தனர். இது மிகவும் வலிமையான சக்தியை கொண்டிருந்தது. ஆனால் சிலர் லாங்ஹோசெனின் முன்னறிவையும் அவனது தயாரிப்பில் உள்ள அபார முன்னேற்றத்தையும் பாராட்டினர். முன்பு வண்டியை பாதுகாக்கும் போது அவன் சென் யிங்கரை எந்த ஆபத்தான நேரத்திலும் தலையிட அனுமதிக்கவில்லை. அந்த நேரத்தில் கருப்பு டிராகன் தோன்றியிருந்தால் அவர்கள் நிச்சயமாக முக்கியமான நேரத்தை வென்றிருப்பார்கள். அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் வண்டியை பாதுகாப்பது மிகவும் எளிதாக இருந்திருக்கும். ஆனால் சென் யிங்கர் அந்த நேரத்தில் செயல்பட்டிருந்தால் எந்த சிக்கலும் இல்லாமல் எப்படி முற்றுகையை உடைத்திருப்பார்கள்? ஒரு மாயத்திறன் பெரும்பாலும் முதல் முறை பயன்படுத்தும்போது மட்டுமே பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும், அது எளிதில் கண்டுபிடிக்கப்படாது. ஆனால் ஒரே எதிரியிடம் பலமுறை பயன்படுத்தினால் அது ஒரு நகைச்சுவையாகவே தோன்றும். லாங்ஹோசனை ஒரு கடைசி ஆழமான பார்வை பார்த்து யூஏ இறுதியாக லெங் சியாவின் மடியில் மயங்கி விழுந்தாள். பயணத்தில் விரைந்து இரண்டு மணி நேரம் முழுவதும் நிற்கவில்லை. ஆபத்து இன்னும் இருந்தது. லாங்ஹோசெனின் தலைமையில் ஒரு குறிப்பிட்ட திசையில் மட்டுமே ஓட முடிந்தது. உறுதியான குதிரைகளின் தாங்கு திறனுடன் கூட இரண்டு மணி நேரம் இப்படி விரைந்து ஓடிய பிறகு அவற்றின் வேகம் தெளிவாக குறைந்தது. வண்டிக்குள் அனைவரும் ஆபத்து எவ்வளவு தொலைவில் இருக்கிறது என்று தெரியாமல் ஓய்வு எடுக்கும் தருணத்தை பயன்படுத்தினர். லூக்ஸி அவ்வப்போது லாங்ஹோசென் மற்றும் லீ சின்னுக்கு அவர்களின் துணைகளுக்கும் மந்திரங்களை விடுத்தான். இப்போது ஓய்வு எடுக்கும் நேரம் இல்லை. ஒரு பரந்த காட்டை பார்த்த பிறகு லாங்ஹோசென் இறுதியாக ஹாவ்யூவின் வேகத்தை குறைத்து வண்டிக்குள் சென்றான். ஹாவ்யூ நின்றவுடன் பின்னால் இருந்த களைப்புற்ற உறுதியான குதிரைகளும் நின்றன. லிங்சியாவின் உடல் காயமடையவில்லை என்றாலும் இப்படியான போரும் தப்பித்தலும் அவளை மிகவும் களைப்பாக்கியது. அவள் வண்டியில் சாய்ந்து மூச்சு வாங்கினாள். அங்கே ஓய்வு எடுப்போம். ஒரு மணி நேரம் கழித்து பயணத்தை தொடருவோம். எல்லோரும் ஏதாவது சாப்பிடுங்கள். யூஏ மயங்கிய பிறகு அவன் இங்கு தளபதியாக மாறியிருந்தான். லாங்ஹோசெனின் உத்தரவு இல்லாமலேயே இரண்டு பேய் வேட்டை படைகளின் உறுப்பினர்கள் தொடர்ந்து அமர்ந்து லாங்ஹோசெனுக்கு முன்னால் ஒன்று கூடினர். அவர்களை ஒரு பார்வை பார்த்து அவன் கேட்டான், எல்லோரும் ஓரளவு மீண்டு விட்டீர்களா?
அனைவரும் தொடர்ந்து தலையசைத்தனர். வண்டியின் உள்ளே நெரிசல் இருந்தாலும் இரண்டு மணி நேர தப்பித்தலில் அனைவரும் ஓய்வு எடுக்க முடிந்தது. முந்தைய போரில் அவர்கள் மிகவும் வலிமையான எதிரிகளை எதிர்க்கவில்லை மற்றும் சிறு காயங்கள் மட்டுமே இருந்தன. லூக்ஸி மற்றும் ஹான் யூவின் குணப்படுத்துதலால் அவர்கள் ஓரளவு மீண்டு விட்டனர். லாங் ஹோசென் துக்கத்துடன் இருந்த டியான் யானை பார்த்து மெதுவான குரலில் என் துக்கம் என்றான். காஃப்ரியின் தலைமை காவலராக இருந்த டியான் யானின் மாமா டியான் சுவான் பேய் படையால் மூழ்கடிக்கப்பட்டிருந்தான். இந்த தீவிர முற்றுகையில் அவனை காப்பாற்ற யாராலும் முடியவில்லை. டியான் யான் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. தலையை குனிந்து அவன் கண்களில் தெளிவான வெறுப்பு உணர்வுகள் தெரிந்தன. சிமா சியான் அவன் பக்கத்தில் நின்று தன் பெரிய கையால் அவன் தோளை தட்டினான். இந்த நேரத்தில் இரண்டு பேய் வேட்டை படைகளின் உறுப்பினர்களிடமிருந்து வலுவான வெறுப்பு உணர்வுகள் வெளிப்பட்டன. அவர்களில் பலர் பேய்களின் கைகளில் தங்கள் உறவினர்களை இழந்திருந்தனர். கேப்டன் லாங், நீங்கள் சரியாக இருக்கிறீர்களா? முந்தைய போரில் உங்கள் ஆற்றல் செலவு மிகவும் அதிகமாக இருந்தது. குறுகிய காலத்தில் மீட்க முடியாது என்று பயப்படுகிறேன், லூக்ஸி கவலையுடன் லாங்ஹோசனிடம் கேட்டான். லாங்ஹோசன் புன்னகையுடன் தலையசைத்தான். நான் இன்னும் தொடர முடியும். உங்கள் குணப்படுத்துதலுக்கு நன்றி, கேப்டன் லூக். லூக்ஸி மெதுவாக தலையை ஆட்டினான். என்னை கேப்டன் என்று அழைக்க வேண்டாம். இனிமேல் நமக்கு ஒரே ஒரு கேப்டன் மட்டுமே இருக்க வேண்டும். உங்கள் இருபத்தொன்றாவது பொது நிலை பேய்வேட்டை படையின் கீழ் செயல்பட விரும்புகிறோம். இதை பற்றி என் நண்பர்களுடன் ஏற்கனவே பேசிவிட்டேன். எங்கள் எல்லா வெகுமதிகளையும் உங்களுக்கு கடன் கொடுத்த பங்களிப்பு புள்ளிகளையும் கைவிட முடிவு செய்தோம். லாங்ஹோசென் திகைத்து போனான். கேப்டன் லூக், நீங்கள். லூக்ஸி ஒரு கஷ்டமான புன்னகையை உருவாக்கினான். நீங்கள் என்னை கேப்டன் என்று அழைத்தால் எங்களுக்கு முகம் இருக்காது. புரோக்கர்களை பின்தொடர்ந்து பேய் பிரதேசத்திற்கு செல்ல வேண்டும் என்று நாங்கள் தான் முடிவு செய்தோம். இதனால் முழு அணியும் இப்படியான ஆபத்தில் சிக்கியது. இந்த பொறுப்பை எங்களால் தவிர்க்க முடியாது. உண்மையில் கேப்டன் லாங், உங்கள் தளபதி திறனையும் தனிப்பட்ட வலிமையையும் நாங்கள் பார்த்துவிட்டோம். இந்த பணியில் உங்கள் பக்கத்தில் பங்கேற்பதன் மூலம் பெறும் அனுபவத்துடன் நாங்கள் எப்படி இன்னும் ஆடம்பரமான கோரிக்கைகளை வைக்க முடியும்? இந்த பெரிய போர் லூக்ஸி மற்றும் நான்காவது சிப்பாய் நிலை பேய்வேட்டை படையினருக்கு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஒருவேளை அவர்கள் மற்ற முன்னாள் முதலாவது பேய்வேட்டை படையின் உறுப்பினர்களுடன் ஓரளவு ஒப்பிடலாம், ஆனால் அவர்கள் தங்கள் கேப்டன் லாங்ஹோசனை ஒப்பிட முடியாத மதிப்பில் வைத்திருந்தனர்.